Terima kasih uh telah -huh. menonton!

thank you காலை வணக்கம் உலகம் முழுவதும் ஏபிஜே விஐபி குளோபல் விருது மற்றும் கலாச்சார திருவிழாக்களை சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடத்தி கொண்டிருக்கும் நமது ஏபிஜே குரூப் ஆஃப் கம்பெனிஸின் சமூக சேவை அமைப்பான ஏபிஜே டைனமிக் பவுண்டேஷன் அமுத சுரபி ஏ உணவு வங்கி ஏபிஜே விஐபி குளோபல் சாமானியன் குரல் மாத இதழ் இணைந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறந்த கோயில் நகரமான அழகிய கோயில் நகரமான திருச்செந்தூரில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த விருது விழா இனிதே துவங்குகிறது தமிழ் தாய் வாழ்த்து விருந்தினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் ஒரு இரண்டு நிமிடம் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீரரும் பதனமென திரு பரத கண்டனிகள் தக்கணமும் அதில் சிறந்த திராவிடமும் திருநாடும் தக்க சிறு நுதலும் தரித்தனரும் திலகமுமே வாசனை போல் அனைத்துலகும் இன்ப முறை